நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒண்ணு என்ன சொல்லுவார் இவர் நம்ம காத்துட்டு இருந்த ஒன்னு தராவியர் தொழுகை என்ன சொல்லுவாருன்னு கேட்கறதுக்கு கேட்டு அதை மக்களிடத்தில் சொல்றதுக்காகவே இல்லாமல்லா இம் இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க பல கூட்டம் இருக்கிறார் தராவிய தொழுகை உடைய சட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய அலிஹுவசல்லம் அவர்கள் தொழுக இந்த கியாமல்லையினுடைய தொழுகை ரமபானுக்கென்று விசேஷமான தொழுகை கிடையாது எல்லா மாதங்களிலும் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுத இரவு தொழுகை தான் ரமதானுடைய மாதத்தில் தராரி சென்ற ஒரு தனி தொழுகைலாம் கிடையாது ரமதானுடைய மாதத்தில் தொழுது அல்லாஹுடைய தூதருடைய தொழுகை மற்ற மாதங்களில் அல்லாஹுடைய தூதர் தொழுத பியா புல்ல இதுதான் இது என்ன எண்ணிக்கை தொழுங்க பார்ப்போம் உங்கள்கிட்ட விட்டவர் ஆ இருபது சுடமா கையாவதுக்கு சரி எட்டு சுடகமா கையை வகுத்து

அதே இமாம் புகாரி முஸ்லிம் உடைய ஹதீஸில் வருகிறது இப்னு உமர் রাদিয়াল্লাহு இப்னு உமர் அல்லாஹ் சுல்லிகிறார்கள் अब्दुल्ला இப்னு உமர் சுல்லிகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ரமலானுடைய இரவுகளில் பதிமூன்று துளுகள் எட்டு துள எட்டு தவிர மேலே துளதிங்க உங்களை விட வடிகட்ட கட்ட கொல்கையுடையவர் யாருமே கிடையாது லா இலாஹ இல்லல்லாஹ் يا حبيب يا اخي இது ஒரு மசாலா இது ஒரு மசாலா திக்குகூடிய சட்டத்தில் இழக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு இதில் அவருடைய ஆதாரம் உறுதியாக அவருக்கு தெரிந்தால் அதை அவர் பின்பற்றுவார் இவருடைய ஆதாரம் உறுதியாக தெரிந்தால் அவர் அதை பின்பற்றுவார் இதில் வழிகேடு அளவிற்கு சமூகத்தில் பலர் இந்த ஒரு மசாலாவை கொண்டு சென்று விட்டார் நஃபீலான வழக்கம் இது தொழுதால் கூலி தொலைவில் என்றால் எதுவும் இல்லை பாவமா தொலாட்ட பாவமா நஃபீலான வணக்கம் இதை விட முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெரிய மசாலாவாக கொண்டு சென்று சமூகம் பிளவுபட்டு கிடைக்கிறது தராவி தொழுகை தராவின்னு வந்தாலே ரமதானுடைய மாதம்னு வந்தாலே இந்த ஃபித்னா இல்லாமல் ரமதானுடைய பெரிய தெரியுதோ இல்லையோ இந்த ஃபித்னா வந்துடும் ஃபேஸ்புக்குகளையும் வாட்ஸ்அப்புகளையும் அவங்க அவங்களுடைய கால சேரக்கூடிய இடங்களையும் எட்டு தொழுறதா பத்து தொழுறதா இருபது தொழுறதா இருபது தொழுதா வழிகேடு எட்டுக்கு மேலே தொழுதா அனுமதி கிடையாது அது வந்து வழிகேடான கொள்கையில இல்லாத இல்லையா சரி உனக்கு ஆதாரம் சரியாக இருந்தால் அதை செயல்படு நஃபில் தான் உனக்கு ஆதாரம் செயல்பாடாக இருந்தால் செயல்படு அல்லாஹுடைய தூதருடைய அதீதிகள் இரண்டு வருகிறது சகையான அறிவிப்பின்படி எட்டு பதினொன்று வித்ரோடு சேர்த்து அதாவது பதிமூணு ரெண்டும் புகாரி முஸ்லீமே பதிவு செய்யப்பட்ட அதித் இந்த இரண்டை கொண்டும் தொழுவது சிறந்தது இதற்கு மேல் தொழ அனுமதி உண்டா இல்லையா என்று அவர் அவர்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் இளமாக்கல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் எல்லாருடைய தூதருடைய ஹதிதிகள் பல இருக்கிறது இளமாக்களில் பெரும்பாலான உளமாக்களில் யாரும் ஒரு சில உலமாக்கலை தவிர தொழுவது கூடாது என்று தடை விதித்ததல்ல தொழாமல் இருப்பது சிறந்தது என்று சிலர் சொல்லியிருக்கிறார்கள் தொழுவது கூடும் என்று சிலர் சொல்லியிருக்க இது கருத்து வேறுபாடு மசாலாவுடைய விஷயத்தில் இல்லாமல் மசாலா இருக்காது அவர் அவர்களுடைய தேர்வின்படி அவர்கள் செய்து கொள்ளலாம் ஆனால் இதை ஒரு சித்தனாவுடைய காலமாக அமைத்துக் கொள்ளக்கூடாது எட்டு தொழுகும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் தொழுந்த மாதிரி தொழுவான் அல்லாவுடைய தூதர் இஷால இருந்து இஷாவுடைய வக்து முடிந்ததிலிருந்து சகருடைய நேரம் வர தொழுவாங்க இவர் எட்டு தொழுறோன்னு யோசிப்பாரு எந்த பள்ளிக்கு போனாடா அரை மணி நேரம் இருபது நிமிஷம் சொல்லி ல இல்லா இல்லலா எண்ணிக்கையில் சுன்னா வேண்டும் முறையில் சொன்னால் கிடையாது இது சித்தனா இது சை லா எண்ணிக்கையில் சொன்னால் வேண்டும் முறையில் சொன்னால் கிடையாது அங்க பொய்யிலாதீங்கன்னு எச்சரிக்கை செஞ்சுடுவாரு அங்க பொய்யிறாதீங்கப்பா ஒன்றரை மணி நேரம் தாங்க முடியாதவங்களால சொல்லுவ லாயில்லல்ல யா ஐ உன்னால் எவ்வளவு முடியுமா சொல்கிறோம் நின்று துளவு இல்லையா அப்படியே முடியவில்லையா நசி இருந்தால் அவனு உட்காந்து சிறந்தது ரமதானுடைய மாதம் மன் காம ரமதான இமா அனவா திசாப அபுரல் ரஹ்மா தக்கமான தம்பி ரமதானோட இரவுகளில் இன்று வணங்கியவர்கள் அவருடைய முன் பாவங்களெல்லாம் மன்னிக்கப் போகும் உன்னால் நீளமாக ஓ அதை தொலை முடியவில்லையா குரானை ஏந்தி பார்த்து படித்து தொழு அனுமனி உடன் நஃபிலான வணக்கங்கள் லை ல ஹூல அவ்வளவு அழகான வணக்க வழிபாடு என்று சித்ராவாக மாறிக்கொண்டிருக்கிறது